பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. நூற்றி இருபத்தி ஆறாவது நிகழ்ச்சியாக இடம்பெறும் பிரதமரின் இந்த உரை இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகும். இந்த உரையை அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன் அலைவரிசைகளிலும் கேட்கலாம். வானொலி, தூர்தர்ஷன், இணையதளம், மொபைல் செயலியிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி இடம்பெறும். தவெக தலைவர் விஜய் நேற்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூர் பகுதியில் நேற்றிரவு ஏழு மணி அளவில் அவர் வந்தபோது ஒரே நேரத்தில் ஏராளமானோர் முண்டியடித்துக் கொண்டு முன்னேறியதால் நெரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் உடல் நசுங்கி படுகாயமடைந்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கரூரில் அரசியல் பேரணியில் துரதிருஷ்டவசமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளது மிகவும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருடன் தமது எண்ணங்கள் இருப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கரூர் பொதுக்கூட்டத்தில் முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்த துயர சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மின்சாரம் தாக்கியதால் நெரிசல் ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல் வந்த நிலையில் இதற்கு முன்னர் நான்கு மாவட்டங்களில் நடந்த பிரச்சாரங்களுக்கும் போதிய போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். ஆளும் திமுகவுக்கு ஆதரவாக காவல்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது என்றும் தங்கள் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு மறுக்கப்படுகிறது என்றும் அவர் கூறினார். முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சோகம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிட்ட பழனிசாமி, சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி தலைமையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும் என்றார். மேலும் பிரச்சாரத்தின் போது ஆம்புலன்ஸ் வந்ததால் பல சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் இது தமிழகத்தில் இதுவரை இல்லாத பெரும் துயரச் சம்பவம் என்றும் தெரிவித்தார். இந்த உயிரிழப்புகள் அதிர்ச்சி அளிப்பதாகவும் காவல்துறை மற்றும் அரசு சரியாக செயல்படாததே காரணம் என்றும் வலியுறுத்திய அவர், அமைக்கப்பட்டுள்ள ஒரு நபர் ஆணையத்தின் விசாரணை விரைந்து நடைபெற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் மிகுந்த கவலை அளிப்பதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கரூர் புறப்படும் முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சம்பவம் மிகவும் துரதிருஷ்டவசமானது. நெரிசல் சம்பவம் மற்றும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சருடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பதாகவும் தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்று உறுதியளித்திருப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து அளிக்க ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையின் எண்பதாவது கூட்டத்தில் நேற்று உரையாற்றிய ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார்.
மேலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கான இருக்கையை நிரந்தரமாக்கி உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு ரஷ்யாவின் ஆதரவு எப்போதும் உண்டு என்றும் அவர் கூறினார். நிரந்தர உறுப்பு நாடாக உள்ள பிரேசிலுடன் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் பிரதிநிதிகளையும் இந்தியாவிற்கான நிரந்தர இருக்கையையும் உறுதிப்படுத்துவதற்கு ரஷ்யா துணை நிற்கும் என்றும் செர்ஜி லாவ்ரோ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் தொன்னூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள் மற்றும் ட்ரோன்களுக்கான ஒப்பந்தத்தை யுக்ரைன் செய்து கொண்டிருப்பதாக அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு இந்த மாத இறுதியிலோ அல்லது அடுத்த மாதத்திலோ யுக்ரைன் அதிகாரிகள் சென்று ஆயுதங்கள் வாங்குதல் மற்றும் ட்ரோன் உற்பத்திக்கான ஒப்பந்தங்களை செய்து கொள்ள இருப்பதாக ஜெலன்ஸ்கி கூறினார். அண்மையில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் சென்ற அவர் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேசினார். யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக அமெரிக்க அதிபருடன் ஜெலன்ஸ்கி ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அப்போது அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்களை வாங்க ஜெலன்ஸ்கி விருப்பம் தெரிவித்ததாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. துபாயில் நடைபெறும் இந்த போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இதே ஆசிய கோப்பை போட்டியில் இரண்டு முறை இரு அணிகளும் மோதிய நிலையில் இரண்டிலும் இந்தியாவே வெற்றி பெற்றது. இந்நிலையில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மூன்றாவது முறையாக இரு அணிகளும் எதிர்கொள்வதை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர்.